பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறி தவெக கூட்டணியில் இணைகிறாரா ஓபிஎஸ்? அதைத்தான் நம்ம பேச இருக்கின்றோம். காரணம், நேற்று வெளிப்படையாக ஒன்றிய அரசுக்கு தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்து முதல் முறையாக ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்கள். இன்று அவருடைய ஆதரவாளர்களோடு மிக முக்கியமானதொரு ஆலோசனையை நடத்த இருக்கிறார். சோ அவர் பாஜக கூட்டணியில் இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தன்னை மதிப்பதை விட எடப்பாடி பழனிசாமி தான் முக்கியம் என்று முடிவு செய்து விட்டார்கள். அமித்ஷாவும் தன்னை சந்திக்கவில்லை, தமிழ்நாட்டிற்கு வந்த மோடியும் தன்னை சந்திக்கவில்லை. இனியும் அவமானப்பட்டு அப்படி வெக்கப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு கேவலப்பட்டு எதுக்கு அந்த கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு அவருடைய தொண்டர்கள், ஏன்னா ஓபிஎஸ்க்கு அவ்வளவு சீக்கிரத்துல கோவம் வராது, அவர் என்ன செஞ்சாலும் அப்படியே இருப்பாரு. ஆனா அவருடைய தொண்டர்கள் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல, அவருடைய ஆதரவாளர்கள் அவங்க கேட்கறாங்க, அண்ணா எதுக்கு நான் இப்படி கேவலப்பட்டு இவனும் கூட கிடக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. சோ அதனால இன்றைக்கு ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த கூட்டத்தில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறியதை அறிவிக்க இருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வெளியேறிய பிறகு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப இதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்லிடுறேன் சார், சார் சார் நீங்க ஓபிஎஸ் வெளியேறதுனால இப்ப என்ன நட்டமா இருப்போது, ஓபிஎஸ் வெளியேறதுலாம் ஒரு பெரிய நட்டமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பாஸ், நீங்க ரிப்போர்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓபிஎஸ் கடந்த நாடாளுமன்ற தொகுதியில் பலாப்பழம் சின்னத்துல, ரெட்டலையில இல்ல, உதயசூரியன்ல இல்ல, பலாப்பழம் சின்னத்துல நின்று வாங்கிய ஓட்டு எவ்வளவு தெரியுமா? அதுக்கு முந்தைய தேர்தலில் அவருடைய மகன் தேனி தொகுதியில் வாங்கிய வாக்குகள் என்ன தெரியுமா? இந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் ஆதரவோடு டிடிவி தினகரன் தேனி தொகுதியில் பெற்ற வாக்குகள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க அதெல்லாம் தெரிஞ்சாதான் ஓபிஎஸ் வந்து ஆஹா நம்ம ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோமோ ஓபிஎஸ் அப்படின்னு உங்களுக்கே புரியும். சோ ஓபிஎஸ் அவர்கள் விஜயோடு கைகோர்க்க தயாராகிறாரா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறதா அப்படிங்கிற கேள்வி. ஏன் சார் எல்லாமே கேள்வியா கேக்குறீங்கன்னா, கிட்டத்தட்ட முடிவாகல, இன்னும் கிட்டத்தட்ட அதை நோக்கி நகர்கிறார்கள். பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து பாமகவும் வெளியேறும் இடத்தை நோக்கி நகர்கிறார்கள். அதற்கு காரணமும் எடப்பாடி பழனிசாமி அவர் தான் காரணம். நேற்று குறிப்பா நேற்று அவர் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப முக்கிய காரணம். இப்ப இதெல்லாம் யாரு சார் சொல்லி செய்யறா? கூட்டணியை வலுப்படுத்தணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. எடப்பாடி ஏன் இப்படி நினைக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை இப்படி செயல்பட சொல்லுவதே பாஜக. இது எல்லாம் பாஜக போட்டு கொடுத்திருக்கக்கூடிய பக்கா ஸ்கெட்ச். ஏன் அப்படி பாஜக செயல்படணும் அப்படின்னா அந்த கூட்டணியை வலுவிழக்குமே, வலுவிழக்க வேண்டும். அஇஅதிமுக வலுவிழக்க வேண்டும், அதிமுக நடுத்தரல வந்து நிக்கணும். அதான் பாஜகவுடைய விருப்பம். அப்படி அதிமுகவை சிதைத்து சின்னாபின்னப்படுத்தி நடுத்தரல நிப்பாட்டி விட்டாச்சுன்னா திமுகவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் வேறொரு கட்சியோ வேறொரு கூட்டணியோ வந்து நின்றுடுச்சுன்னா இந்த கவுண்டமணி ஒரு படத்துல கூப்பிடுவார்ல, கிறிஸ்தப்பாவை எப்படி மிதிச்ச அப்படின்னு ஓங்கி மிதிப்பார்ல, அந்த மாதிரி கூப்பிட்டு அதிமுக ஒரு மிதி மிதிச்சு வெளியில அனுப்பிட்டு அந்த கட்சிகளை தன் கையில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு அரசியலை திமுக வெர்சஸ் பாஜக என்று மாற்றுவதற்கு பாஜக தயாராகிவிட்டது, தயாராகி கொண்டிருக்கிறது. இதற்கு தன்னுடைய வழக்குகளின் மீது உள்ள அச்சத்தினால் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து அதிமுகவை கபலீகரம் செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமி பாஜகவிற்கு துணை போய் கொண்டிருக்கிறார். இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக விரிவாக பேச இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு நேரடியா ஒரு செய்திக்கு வர்றேன். நீங்க பலரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் வெளியில போறதுனால என்ன சார் நட்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க. கடைசியாக நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அது வந்து உங்களுக்கு வந்து சில அதிர்ச்சிகரமான செய்திகளை கொடுக்கக்கூடும். அந்த கூட்டணி ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு அதிமுக தனித்து நின்றது. அதிமுகவும் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோடு நின்றுச்சு. பாஜக, பாமக, ஓபிஎஸ், டிடிவி இவர்கள் ஒரு கூட்டணியாக நின்றார்கள். உங்களுக்கு நன்றா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பாஜக யார் கூட நின்னுச்சு? ஓபிஎஸ் ஓட இருந்துச்சு. ஓபிஎஸ் பாஜக அப்போ ஓர் அணியில இருந்தாங்க, பாமக அந்த அணியில இருந்துச்சு. அந்த தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்துல போட்டியிட்டார் ஐயா ஓபிஎஸ். ராமநாதபுரம் தொகுதியில நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டார். ரெட்டலை சின்னம் இல்ல, நல்லா கவனிச்சுங்க, பலாப்பழ சின்னம். பலாப்பழங்கிற சின்னம் போய் சேர்ந்திருக்கவே செய்யாது மக்கள்கிட்ட. ஓ பன்னீர்செல்வங்கிற பேர்ல ஏகப்பட்ட வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டார்கள். ஏன்னா வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காக. இவ்வளவு சிக்கலை தாண்டி ஓபிஎஸ் அங்க பெற்ற வாக்குகள் என்னங்கிறத சொல்றேன். வெற்றி பெற்றவர் நவாஸ்கனி அவர்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளர் நவாஸ்கனி அவர்கள் அஞ்சு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவருக்கு அடுத்த இடத்துல அதிமுக வந்திருக்கணும், ரெண்டாவது இடம். ஆனால் வந்தது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஓ பன்னீர்செல்வம் வாங்கிய ஓட்டு எவ்வளவு தெரியுமா? மூன்று லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகள். அப்போ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்கு, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல யார் வெற்றி பெற்றிருக்கா? நவாஸ்கனி வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனா மூன்றாவது இடம் அதிமுக. ரெட்டலை சின்னத்தில் நின்ற வேட்பாளர் ஜெயபெருமாள் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். அவர் வாங்கிய ஓட்டு எவ்வளவு தெரியுமா? தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பது. ஒரு லட்சம் ஓட்டு கூட வாங்கல. நீங்க ஒரு லட்சம்னே வைங்க. ஓபிஎஸ் வாங்கிய ஓட்டு மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம். அப்போ எவ்வளவு வித்தியாசம் பாருங்க, கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் யாரை விட கூடுதலா வாங்கியிருக்காரு? அதிமுகவை விட கூடுதலாக யார் வாங்கியிருக்கிறார்? ஓபிஎஸ் வாங்கியிருக்கிறார். நல்லா விளங்கிக்கணும்.
அப்போ ஓபிஎஸ் சுயேட்சையாக நின்றே மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கி இருக்கிறாருன்னா அதிமுக அந்த தேர்தலில் பெற்ற வாக்கு சதவீதம் அந்த ஒரு தொகுதியில, ராமநாதபுரம் தொகுதியில எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடு. ஆனால் ஓபிஎஸ் முப்பது புள்ளி எட்டு ஒன்பது விழுக்காடு, கிட்டத்தட்ட முப்பத்தோரு விழுக்காடு. அப்போ ஓபிஎஸ் முப்பத்தோரு விழுக்காடு வச்சிருக்கிறாரு. டபுள் டிஜிட்டை கூட தொடல அதிமுக, ஒன்பது விழுக்காடு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அதிகமான வாக்குகளை யார் வாங்கியிருக்கிறா? ஓபிஎஸ் வாங்கி இருக்கிறார். சார் ராமநாதபுரம் ஒரு தொகுதியில வாங்குவார் சார் அப்படின்னா இல்ல, ராமநாதபுரம், தேனி, மதுரை, மதுரைக்கு தெற்க திருநெல்வேலி வரை ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் கணிசமான ஆதரவு இருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்ப இவர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது அதிமுகவிற்கு மிக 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 முக்கியம். நீங்க அதற்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தல் நான் ஒண்ணு சொன்னா உங்களுக்கு புரியும். அதற்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழ்நாட்டில் புதுவையோடு சேர்த்து மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில், தமிழ்நாடு புதுவை மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது. ஒரே ஒரு தொகுதி தான் மிஸ் ஆச்சு. அந்த ஒரு தொகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா தேனி நாடாளுமன்ற தொகுதி. யாரு நின்னான்னா ஓபிஎஸ் மகன் திரு ஓ பி ரவீந்திரநாத் அவர். எதிர்த்து நின்றவர் மறைந்த திரு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். நான் அந்த தேர்தலின் போது நான் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் பணியாற்றி கொண்டிருந்தேன். நான் நேரா களத்துக்கு போய் ஓபிஎஸ் அப்ப பேட்டி எடுத்தேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் அப்போ களத்துக்கு போய் திரு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களை பேட்டி எடுத்தேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களை அவருடைய இல்லத்தில் போய் பேட்டி எடுத்தேன். பேட்டி எடுத்துட்டு வந்து என்னுடைய முகநூலில் பதிவே பண்ணேன். இன்னமும் அது என் முகநூல்ல இருக்குது. நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நிச்சயம்னு மட்டும் போட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா நாங்க போனோடனே எனக்கு கள நிலவரம் தெரிந்து விட்டது, அதிமுக தான் இங்கே வெற்றி பெறப் போகிறது அப்படின்னு. இன்னும் அது என்னுடைய ஃபேஸ்புக்ல இருக்குது. ஏனென்றால் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஓபி ரவீந்திரநாத்துக்காக அவருடைய மகனுக்காக அப்படி வேலை பார்த்தாங்க. அந்த தொகுதி அவருக்கு சாதகமான தொகுதியாக இருந்துச்சு நான் போனப்ப. அந்த தொகுதியில ஓபி ரவீந்திரநாத் வாங்கிய வாக்குகள் ஐந்து லட்சத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று வாக்குகள். அதுக்கு அடுத்தது வந்த திரு ஈவி கே எஸ் நான்கு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபது வாக்கு வாங்கினார். அமமுக அப்ப அப்ப வந்து அமமுக இவங்க கூட்டணியில இல்ல. தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் வாக்கு வாங்கினார். அப்போ டிடிவிக்கும் சரி ஓபிஎஸ்க்கும் சரி அந்த பகுதிகளில் கணிசமான செல்வாக்கு இருக்கிறது. தேனி, ராமநாதபுரம், மதுரை அந்த பகுதிகளில் எல்லாம் அவர்களுக்கு கணிசமான செல்வாக்கு இருக்கிறது என்பது உண்மை. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரத்தநாடு உள்ளிட்ட பகுதிகளில் நீங்க போன நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இன்னொரு உதாரணம் சொல்றேன். நீங்க டிடி தினகரனுக்கு சொல்றேன். டிடிவி தினகரன் தேனி தொகுதியில போட்டிட்டார். தேனி தொகுதியில போட்டிட்டு அவர் வாங்கிய வாக்குகள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு வாக்குகள்.
தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுக வந்துட்டாரு. திமுக சார்பாக அவர் போட்டியிட்டு பெற்ற வாக்குகள் ஐந்து லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூன்று. அப்ப தங்கத்தமிழ்ச்செல்வன் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அந்த தேர்தலிலும் பாத்தீங்கன்னா அதிமுகவின் வேட்பாளர் நாராயணசாமி தேனியில மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ஓட்டு, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டு. அப்ப கிட்டத்தட்ட இதுவுமே ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசம். யாருக்கும் யாருக்கும்? டிடிவி தினகரனுக்கும் அதிமுக வேட்பாளருக்குமே, இரண்டாவது இடம் வந்த டிடிவி தினகரனுக்கும் மூன்றாவது இடம் வந்த அதிமுக வேட்பாளருக்கும் ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசம். இப்ப ஓபிஎஸ் எப்படியாவது வெளியில அனுப்பி ஆகணும். யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படியா கஷ்டப்பட்டு இப்ப ஓபிஎஸ் வெளியில அனுப்பிடுவாரு. யாருடைய அறிவுறுத்தலில்? பாஜகவின் அறிவுறுத்தலில். இப்ப டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் வெளியில போயிடறாங்கன்னு வைங்க, இந்த கூட்டணியில இல்லைன்னு வைங்க. வட மாவட்டத்துக்கு வாங்க. தென் மாவட்டம் போச்சா அதிமுகவுக்கு? முடிஞ்சு போச்சா? இப்போ அதிமுகவுக்கு ஓரளவு போன வாட்டி எழுபத்தஞ்சு சீட்டு அவங்க கூட்டணி எல்லாம் சேர்ந்து எழுபது எழுபத்தஞ்சு சீட்டு வாங்கினாங்கன்னா அதுக்கு யாரு காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேற்கு மாவட்டங்களும் வட மாவட்டங்களும் காரணம். வட மாவட்டங்களில் கணிசமாக பாமக அவர்களுக்கு கை கொடுத்தது. பாட்டாளி மக்கள் கட்சி அரௌண்ட் ஐந்து விழுக்காடு வாக்குகளை வைத்திருக்கிறார்கள். அஞ்சு விழுக்காடு வாக்குகளை பாமக வைத்திருக்கிறது. இதுதான் அதிமுகவிற்கு பெருமளவு கை கொடுத்தது. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றேன், அதிமுக எடப்பாடி பழனிசாமி நான்கு ஆண்டு காலம் முதலமைச்சராக நீடித்ததற்கு காரணமே அந்த இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள் என்ன செஞ்சாங்க, இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் டிடி தினகரனுக்கு ஆதரவா போனாங்க. அதுல பதினெட்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணார் எடப்பாடி பழனிசாமி. அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பதினெட்டு எம்எல்ஏக்களுக்கான இடைத்தேர்தல்ல பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை மட்டும் அதிமுக கரெக்டா வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கூட்டணி. அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து தொகுதிகளிலும் அதிமுகவிற்கு இடம் கொடுத்து விட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டை பெற்றுக் கொண்டார்கள். அப்ப வட மாவட்டங்களில் பாமக மிக முக்கியம். இப்ப பாமகவும் வெளியில போற மூடுக்கு வந்துடுச்சு. ஏற்கனவே ஐயா ராமதாஸ் என் கட்சி பேரையும் என் கட்சி கொடியவும் அன்புமணி ராமதாஸ் பயன்படுத்தக்கூடாதுங்கிற இடத்துக்கு வர்றாரு. அன்புமணி ராமதாஸ் கடுமையாக திமுக திட்டுறாரு. அவரு அந்த கூட்டணியில நீடிக்கணும்னு விரும்புறாரு. எந்த கூட்டணியில? தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? பந்தியே போடல, அதுக்குள்ள இலை கிழிஞ்சிட்டுன்னு சொல்றாரு அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறார். நேற்று ஒருபடி மேல போய் என்ன சொல்றாரு? அன்புமணி ராமதாஸ் ஒரு நாலு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு, வன்னியர் உள் இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட அவர் திமுகவை தான் கடுமையா திட்டுறாரு, அதிமுகவே பாஜகவே திட்டல. ஆனால் அதற்கு பிறகு செய்தியாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்கிறார்கள். என்ன கேட்கிறாங்க? ஐயா பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அது முடிஞ்சு போனதுங்க, நீங்க தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்காதீங்க, அது முடிஞ்சு போனதை விடுங்க அப்படிங்கிறார்.
அப்படின்னா பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு, வன்னியர் உள் இடஒதுக்கீடு என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை இல்லை, அதை பத்தி பேசாதீங்க அப்படிங்கிறாரு. இப்ப இது யாருக்கு நெருக்கடியை கொடுக்கும்? அன்புமணி ராமதாசுக்கு நெருக்கடியை கொடுக்கும். அப்ப அன்புமணி ராமதாஸ் என்ன செய்வாரு? கூட்டணியில இருக்க முடியுமா? அவரால் நீடிக்க முடியுமா? முடியாது. அப்ப அவரையும் கிட்டத்தட்ட வெளியில தள்ளுற இடத்துக்கு போறாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. போங்க, எல்லாரும் வெளியில போங்க சார். எல்லாரும் வெளியில போயிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பாஜகவிற்கு முக்கியம் அல்ல. யார் சொன்னார்? நான் சொன்னா இல்ல, நயினார் நாகேந்திரன் சொல்றார். நயினார் நாகேந்திரனும் அவரே சொன்னாரா? இல்ல, அமித்ஷாவினுடைய கருத்தை அவர் சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முக்கியம் இல்லை, ஏன்னா பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பது நோக்கம் இல்லை. தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்த அண்ணாமலையை தூக்கி வெளியில வீசினது அதனாலதான். அப்ப பாஜகவினுடைய நோக்கம் என்ன இந்த தேர்தலில்? கரெக்டா சொல்லுங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜகவின் நோக்கம் அஇஅதிமுகவை பலவீனப்படுத்தி அஇஅதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளுவது. சார் அதனால உங்களுக்கு என்ன சார் லாபம்? லாபம் இருக்கு. அதிமுக எவ்வளவுக்கு எவ்வளவு பலவீனப்படுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிமுகவை பலவீனப்படுத்தினால்தான் எடப்பாடி பழனிசாமி பலவீனம் அடைவார். எடப்பாடி பழனிசாமி பலவீனம் அடைந்தால்தான் ரெட்டலை சின்னத்தை முடக்க முடியும். இன்னொரு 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 குரூப்பா கட்சியை உடையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியினுடைய தவறான முடிவுகளால் தான் இந்த கட்சி தோல்வியை தழுவியதுன்னு அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் பேர் வெளியில வருவாங்க. அந்த வெளியில வர்றவங்க டிடிவி, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அணியா உருவாகி அந்த அணிக்கு ரெட்டலையை கொடுத்தாலும் ஆச்சரியம் இல்லை. அப்படி கொடுத்து பாஜக அவர்களோடு கூட்டணி வைத்து அந்த கூட்டணியில் பாஜக மிகப்பெரிய இடங்களை பெறும். அதாவது சீட் ஷேரிங்ல கூடுதலான இடங்களை கைப்பற்றும். அப்ப அவங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு தேர்தல். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கூட வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணுங்கிற அளவுக்கு அவங்க யோசிக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தேர்தலில் கணிசமான இடங்களை வெற்றி பெற்று குறைஞ்சபட்சம் வலுவான எதிர்கட்சிங்கிற இடத்துக்கு கூட வந்துட்டா கூட போதும் பாஜக இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஆட்சி அமைச்சா போதும். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு மாநிலத்தில் ஆட்சி அமைப்பதற்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திட்டம் தீட்டி உழைக்க தொடங்கும் பாஜக. நல்லா புரிஞ்சுக்கங்க, பாஜகவுடைய உழைப்பும் அவங்களுடைய சதி திட்டமும் பயங்கரமானதாக இருக்கும். இவங்க எல்லாம் விளையாட்டா நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இப்ப விஜய். இப்ப விஜய் எதுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டாவது இடத்துக்கு யாரை கொண்டு வர்றது? அப்போ விஜயை தூக்கிட்டு வந்துருவோம். சார் விஜய்க்கு அவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கா? அது இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. அதனாலதான் அவரை எந்த தேர்தலையும் போட்டியிடாம வச்சிருக்காங்க. இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டாரு, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டாரு. ஒருவேளை இடைத்தேர்தலிலோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலிலோ ஏதேனும் ஒரு தொகுதியிலோ ஒரு நாற்பது தொகுதிகளிலோ அவர் போட்டியிட்டு இருந்தால் அவருடைய வாக்கு சதவீதம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச பிறகு சட்டமன்ற தேர்தலில் அவர் திடீர்னு அதிகமா வாங்கினார்னா எல்லாரும் டவுட் போடுவாங்க, என்னங்க காமெடி பண்றீங்க, அதுல அவ்வளவு வாங்கல, இங்க மட்டும் எப்படி வாங்கினாருன்னு கேள்வி வரும்.
அப்ப அவருக்கு எத்தனை சதவீதம் வாக்கு இருக்குன்னே தெரியாம அவர் அப்படியே வச்சுக்கிட்டு அவருக்கு நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு என்பது போன்ற ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கி ஓபிஎஸ் இந்த மாதிரி வெளியில வர்றவங்க யாரெல்லாம் அதிமுக கூட்டணியிலிருந்து முரண்பட்டு வெளியில் வருகிறார்களோ அவர்களெல்லாம் விஜய் பக்கம் தள்ளி விட்டுட்டு அதிமுகவை நாசமாக்கிட்டு இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வெர்சஸ் விஜய் அல்லது திமுக வெர்சஸ் வேற யாரோ அப்படிங்கிற மாதிரி ஒன்னை உருவாக்குறது. தேர்தலுக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் அதை நோக்கி நகரும். அதன் பிறகு அதிமுகவை டோட்டலா முடிச்சுட்டு அந்த இடத்துக்கு வந்துடலாம். ஸோ அதற்காக வேலைகளை தொடங்கிவிட்டது பாஜக. ஸோ அதன் ஒருபடியாக ஓபிஎஸ் இன்று தன்னுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது மிக முக்கியமான சில பிரேக்கிங் நியூஸை தர இருக்கிறார். அந்த பிரேக்கிங் நியூஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளிவந்ததாக இருக்கக்கூடும். வெளியில ஓபிஎஸ் இதுக்கு அப்புறமும் வெளியில வரல, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அப்படின்னு இருக்கிறாருன்னா அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. கொஞ்சமாவது மானம் இருக்கும் நம்ம நம்புறோம். பிராக்டிக்கலா தானேங்க, கொஞ்சோண்டு மானமும் சூடும் சொரணையும் ரோசமும் இருக்கிற யாரா இருந்தாலும் என்ன செய்வாங்க, இவ்வளவு அவமானப்பட்டு இருக்க மாட்டாங்க, வெளியில வந்துருவாங்க. ஐயா ஓபிஎஸ்க்கு அது இருக்குதுன்னு நான் நம்புறேன். இல்லைன்னா என்ன செய்வீங்க என்ன கேட்டா, இல்லைன்னா நான் என்ன பண்றது, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. சோ இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம இன்னைக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.